இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களில் ஒருவரான திரு ராகுல் காந்தி அவர்கள் எல்லா இடங்களிலும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம், அதன் அடிப்படையில் இடஒதுக்கீட்டின் அளவை உயர்த்துவோம் என்று பேசி வருகின்றார். இந்தியா கூட்டணியினுடைய உருவாக்கத்தில் முக்கியமான பங்காற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அந்த குரலை எதிரொலிக்க வேண்டும். குறிப்பாக பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினர் ஆகியோருடைய இடஒதுக்கீட்டை அளவை உயர்த்துவோம் என்று அறிவிக்க வேண்டும். பட்டியல் சமூகத்தினர் தங்களுடைய இடஒதுக்கீட்டின் அளவை 18 விழுக்காட்டிலிருந்து 24 விழுக்காடாக உயர்த்த வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட சாம்பிள் சர்வேயில் தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் 24 விழுக்காடு எஸ்சி மக்கள் உள்ளனர் என்று தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் 24 விழுக்காடாக உயர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். அதை கவனத்தில் கொண்டு இந்த இடஒதுக்கீட்டின் அளவை உயர்த்துவோம் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திரு ராகுல் காந்தி அவர்களைப் போல அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். உச்ச நீதிமன்றம் பட்டியல் சமூகத்தை கூறுபடுத்துவது தொடர்பாக அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் இன்றைக்கு ஹரியானா மாநிலமும் தெலுங்கானா மாநிலமும் ஆணையங்களை நியமித்து பரிசீலிக்க உத்தரவிட்டிருக்கின்றன. ஏற்கனவே இங்கே அருந்ததியர் சமூகத்தினருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆதரவோடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட போது நீதிபதி ஜனார்த்தனன் அவர்களுடைய ஆணையத்தின் அறிக்கையை பெற்றுத்தான் அது வழங்கப்பட்டது. அதனால்தான் நீதிமன்றத்திலும் அந்த சட்டம் செல்லுபடியானது. எந்த ஜனார்த்தனன் கமிஷனுடைய அறிக்கையின் அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதோ அந்த ஜனார்த்தன் கமிஷனில இறுதியாக என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்றால், இந்த இடஒதுக்கீட்டை 10 ஆண்டுகள் முடிந்ததும் சீராய்வு செய்ய வேண்டும், ரிவ்யூ செய்ய வேண்டும். அப்படி ரிவ்யூ செய்யும் போது இந்த இடஒதுக்கீட்டினால் அவர்கள் உரிய பயன்களை அடைந்திருக்கிறார்களா, அவர்கள் மற்றவர்களோடு போட்டி போடும் அளவுக்கு இன்றைக்கு அந்த பயன்களை பெற்றிருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும்.
அவ்வாறு அவர்கள் பயன்பெற்றிருந்தால் அதன் அடிப்படையில் இத்தகைய கூறுபடுத்தலை தொடர்வதா வேண்டாமா என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்று ஜனார்த்தன் ஆணையத்திலே தெளிவாக கூறியிருக்கிறார்கள். எனவே ஜனார்த்தன் ஆணையத்தின் அடிப்படையிலே தான் இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது, கூறுபடுத்தல் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற நிலையில் அந்த ஆணையத்தின் அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கியமான பரிந்துரையான 10 ஆண்டுகளுக்கு பின் அதை ரிவ்யூ செய்ய வேண்டும் என்ற பரிந்துரை ஏற்று இன்றைக்கு 15 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனவே இந்த நிலையில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவரை கொண்ட ஒரு ஆணையத்தை அமைத்து இதை பரிசீலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
தமிழிசை சவுந்தரராஜன் 40 எம்பி கத்திட்டு மட்டும் கூச்சலிட்டு மட்டும் தான் வர முடியும்.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநராக இருந்த போதும் அதைத்தான் செய்தார். எனவே அப்படித்தான் எம்பிக்களும் செய்வார்கள் என்று அவர் நம்பிக்கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவர் இப்பொழுது குளிர்கால கூட்டத்தொடர் நாடாளுமன்றத்தில் துவங்க இருக்கிறது. அவர் அங்கே வந்து தமிழ்நாட்டு எம்பிக்கள் நாங்கள் கூச்சல் போடுகிறோமா அல்லது என்ன செய்கிறோம் என்பதை பார்த்துவிட்டு தனது கருத்தை சொன்னால் நன்றாக இருக்கும்.
மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் தேர்தல்.
ஜார்க்கண்ட் மாநிலத்திலே காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு நல்ல தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் இன்றைக்கு யாரும் எதிர்பாராத ஒரு தேர்தல் முடிவு வந்திருக்கிறது. ஹரியானாவிலும் அப்படியான முடிவு வந்தது. இப்படியான முடிவுகள் வரும்போது நமக்கு வலுவான ஒரு ஐயம் ஏற்படுகிறது. அது இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் நம்பகமானதா என்பதை பற்றிய ஐயம்தான். தோற்றதனால் இதை சொல்லவில்லை. நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலைமை தேர்தல் ஆணையத்திலே இதை பற்றி ஒரு நீண்ட கடிதத்தை அளித்திருக்கிறோம். எனவே அமெரிக்கா போன்ற தொழில்நுட்பத்தில் தலை சிறந்து விளங்குகிற நாட்டிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் அவர்கள் எளிதாக இந்த வாக்குப்பதிவு எந்திரத்தை பயன்படுத்தலாம். ஆனால் அப்படி பயன்படுத்தாமல் எப்போதும் வாக்குச்சீட்டு முறையைத்தான் பின்பற்றுகிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்தியாவிலே வாக்குப்பதிவு எந்திரத்தை நம்பியிருப்பது இனியும் நல்லதல்ல. எனவே மீண்டும் வாக்குச்சீட்டு முறையிலே தேர்தல் நடைபெற வேண்டும். ஒரே ஒரு சோதனைக்காக ஏதாவது ஒரு தேர்தலில், இடைத்தேர்தலில் நீங்கள் பாஜக வெற்றி பெறும் என்று உறுதியாக தெரிந்த ஒரு தொகுதியில் கூட வாக்குப்பதிவு மூலமாக தேர்தல் நடத்தி பார்த்தால் அப்பொழுது உண்மையாக மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது தெரிந்துவிடும். எனவே மகாராஷ்டிரா மாநில தேர்தல் முடிவு ஹரியானா மாநில தேர்தல் முடிவுகளைப் போலவே ஐயத்துக்கு இடமானதாக இருக்கிறது.
சீமான் ரஜினிகாந்த்
அது திரைத்துறையைச் சேர்ந்த இருவர் சந்திப்பதில் என்ன? நாடாளுமன்ற கூட்டத்தொடர் 25ஆம் தேதி திங்கட்கிழமை துவங்க இருக்கிறது. அதிலே இந்தியா கூட்டணி கட்சி சார்ந்த அனைவருமே இந்த பிரச்சனையை எழுப்புவோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இதை எழுப்பும். இப்பொழுது வந்திருப்பது மிகவும் ஒரு சீரியஸான ஒரு விஷயம். இதற்கு முன்பாக ஹிண்டன்பர்க் போன்றதெல்லாம் ஊழல் நடந்திருக்கிறது என்பதை பற்றி, முறைகேடு நடந்திருக்கிறது என்பதை பற்றிய ஆதாரங்களை தான் வெளியிட்டார்கள். இன்றைக்கு அமெரிக்க அரசு கைது வாரண்டையை பிறப்பித்திருக்கிறது. இது மிகவும் சீரியஸான ஒரு விஷயம். அதுபோலவே இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது நடத்துகின்ற அந்த போரில் இந்தியாவின் கூட்டோடு, குறிப்பாக அதானி டிஃபென்ஸ் என்ற கம்பெனியின் கூட்டோடு தயாரிக்கப்படுகிற ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதனால்தான் இவ்வளவு அதிகமான உயிரிழப்புகள், ஏறத்தாழ 1,80,000 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த உயிரிழப்புகளுக்கு இங்கே இந்த கூட்டு முயற்சியிலே தயாரிக்கப்படுகிற ஆயுதங்கள் தான் காரணம் என்று எனக்கு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதிலும் அதானி கம்பெனி பெயர் தான் அடிபடுகிறது. இஸ்ரேல் பிரச்சனை, பாலஸ்தீன பிரச்சனையிலே இந்தியா எடுத்திருக்கிற நிலைப்பாட்டுக்கு நேர் எதிராக இந்த கூட்டு உறவு ஆயுத தயாரிப்பு ஒப்பந்தம் என்பது இருக்கிறது. எனவே அதானி டிஃபென்ஸ் கம்பெனி இஸ்ரேலும் சேர்ந்து ஆயுதம் தயாரிக்கின்ற அந்த ஒப்பந்தத்தை இந்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறார்.
நிலைப்பாடை பொறுத்து, ஏன்னா இப்ப கிருஷ்ணசாமி, சீமான் போன்றவர்கள்லாம் கடுமையா எதிர்க்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? கூட்டம் இருக்கிறனால நீங்க அதிகம் பத்தி பேசுறது இல்லை அப்படின்னு.
கிருஷ்ணசுவாமி, சீமான் போன்றவர்கள் எதிர்ப்பதற்கும் நாங்கள் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு செய்வதற்கும் வேறுபாடு உண்டு. உச்சநீதிமன்ற தீர்ப்பு இரண்டு விஷயத்தை சொல்லியிருக்கிறது. இந்தியா முழுவதும் இருக்கிற எஸ்சி மக்களுக்கு இடையில எந்த ஒற்றுமையும் கிடையாது, அவர்களுக்கு இடையில ஒருமித்த தன்மை எதுவுமே இல்லை என்று சொல்லியிருக்கிறது. இது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் போராடி பெற்ற உரிமையை, அவர் நிலைநாட்டிய உண்மையை தகர்ப்பதாக உள்ளது. இரண்டாவது, புரட்சி அம்பேத்கர் அவர்கள் நிலைப்பாட்டுக்கு மாறாக, அவர் அரசியல் நிர்ணய சபையிலே சொன்ன விளக்கத்துக்கு மாறாக இன்றைக்கு மாநில அரசுகளின் கையிலே இந்த பட்டியலை மாற்றி அமைக்கிற அதிகாரத்தை உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. இது இரண்டுமே புரட்சி அம்பேத்கர் அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கு எதிரானது மட்டுமல்ல, அரசியல் சட்டத்துக்கும் எதிரானது. எனவேதான் அதற்கு நாங்கள் சீராய்வு மனு தாக்கல் செய்தோம். இது எதிர்காலத்தில் ஒட்டுமொத்தமாக எஸ்சி மக்களுடைய அனைத்து இடஒதுக்கீட்டு உரிமையை பறிப்பதிலே கொண்டு போய் நிறுத்தும். அத்தகைய ஒரு மோசமான நிலை வருவதற்கு முன்பாக இந்த தீர்ப்பை மாற்றி அமைக்கிற ஒரு சட்ட திருத்தத்தை ஒன்றிய அரசு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் இந்த கூட்டத்தொடரில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வலியுறுத்துவோம்.
கட்சி தலைவருக்குமே வந்து முதல்வராகணும்னு ஆசை இருக்கிறது, அந்த மாதிரி திருமாவளவன் இருக்கிறதும் வரவேற்கத்தக்கதா அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்றாரு.
நிச்சயமாக எந்த ஒரு கட்சி அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் அந்த கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும், தங்களுடைய தலைவரும் முதலமைச்சராக வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த கட்சி துவங்கப்படுகிறது. இன்னைக்கு எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் தேர்தல் அரசியலை கடந்த 25 ஆண்டு கால அனுபவம் பெற்றவர், அரசியல் பாதையில 35 ஆண்டு கால அனுபவம் பெற்றவர். தன்னுடைய சொந்த முயற்சியிலே ஒரு கட்சியை நிறுவி அதை இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலிலே ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக அவர் உருமாற்றி காட்டியிருக்கிறார். அத்தகைய ஆளுமைமிக்க ஒரு தலைவர் முதலமைச்சராக வந்தால் தமிழ்நாட்டிற்கு அது நன்மைதான் பயக்கும். எனவே அப்படி சொல்வதிலே எந்த தவறும் கிடையாது.
ஒவ்வொரு நாடாளுமன்ற கூட்டம் நடக்க போறாங்க, கூட்டம் சுமூகமா நடத்தணும்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா விவசாயிங்க வந்து கூட்டம் சுமூகமா நடக்கிறது இது சம்பிரதாயத்துக்காக நடத்துறாங்களா இல்லை?
இது ஒரு மரபுக்காக கூட்டப்படுகிற கூட்டம் தான். நாளைய தினம் அந்த கூட்டம் அங்கே டெல்லியில கூட்டப்படுகிறது. போன கூட்டத்திலே நாங்கள் எல்லாம் சில கருத்துக்களை ஒருமித்த எல்லா கட்சிகளும் சேர்ந்து கொடுத்தோம். அதாவது சிறிய எண்ணிக்கை கொண்ட கட்சிகளுக்கு நேரம் ஒதுக்குவது மிக குறைவாக இருக்கிறது. உதாரணத்துக்கு நாங்கள் 2 உறுப்பினர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எங்களுக்கு 2 அல்லது 3 நிமிடங்கள் தான் பேசுவதற்கு ஒதுக்குகிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. அந்த 3 நிமிடத்தில நாங்கள் ஒவ்வொருவரும், இப்ப 2 பேர் நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறோம் என்றால் ஏறத்தாழ 40 லட்சம் வாக்காளர்களுடைய பிரதிநிதிகள் நாங்கள். அப்போ எங்க பிரச்சனைகளை, எங்க தொகுதி பிரச்சனைகளை, இந்த மாநிலத்துடைய பிரச்சனையை பேச வேண்டும். அதுக்கு யாராக இருந்தாலும் குறைந்தபட்சம் 10 நிமிடங்கள் அளிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சியின் சார்பிலும் அது சொல்லப்பட்டது. அவர்களும் பரிசீலிக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் 2 நிமிஷத்துக்கு மேல கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள். இந்த மரபுக்காக ஒரு கூட்டத்தை போட்டு அதுல எடுக்கிற முடிவு கூட நிறைவேற்றுவதில்லை. இன்னைக்கு நாடாளுமன்றத்தையே பாரதிய ஜனதா கட்சி மதிப்பது கிடையாது. எனவே அவர்கள் இந்த மரபுகளை மதிப்பார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது.